Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான குறிப்புகள் எல்லாம் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து யங்கர் ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா ஒரு தலை வலிச்சாலோ வயிறு வலிச்சாலோ எதுவுமே அவங்கக்கிட்ட ஒரு பெயின் டாலரன்ஸே இல்லை. அந்த காலத்தில் எவ்வளோ ஒரு வலி இருந்தாலுமே எல்லாருமே பொறுத்துக்கிட்டாங்க. பிரசவம் எல்லாமே நார்மலாக தான் நடந்தது. அந்த வலிகள் எல்லாம் அவங்க பொறுத்திருந்தாங்க. இப்போ யங்கர் ஜெனரேஷனுக்கு அந்த டாலரன்ஸே கிடையாது. தொட்டதுக்கெல்லாம் டாக்டர்ஸ்கிட்ட ஓடிடுறாங்க. வீட்லேயே நிறைய வைத்தியங்கள் இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற மளிகை பொருட்கள், நம்ம ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்ம வந்து வைத்தியம் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி tips தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அகத்திக்கீரையை பச்சையாக நம்ம சாப்பிட்டோம்னா, மென்று சாப்பிட்டோம்னா வாய் புண் தொண்டை வலி போயிடும். நாமக்கட்டியை தூள் செஞ்சு அதோட தேங்காய் எண்ணெய் கலந்து சேற்றுப்புண் மேலே போட்டோம்னா அந்த சேற்றுப்புண் வந்து சீக்கிரம் ஆறிடும். வெந்தயத்தை நல்லா அரைச்சி தயிரில் கலந்து குடிக்கும்போது வயிற்று கடுப்பு போயிடும். இலந்தை மர இலைகளை நல்லா நசுக்கி சாறு எடுத்து உள்ளங்கையில் நிறைய பேருக்கு வேர்த்துக்கிட்டே இருக்கும். அங்கே தடவுனா அந்த வியர்வை வருவது நிற்கும். வறுத்த பூண்டை தினம் காலையில் ஒரு ஒன்றோ ரெண்டோ பற்கள் சாப்பிடும்போது ஆஸ்மா குணமாகும். வில்வ இலையை நல்லா நிழல்ல காய வச்சு நாலு இலை எடுத்தோம்னா ஒரு மிளகு சேர்த்து நம்ம தூளாக்கி தினம் காலையில் வெறும் வயிற்றில் அரை டம்ளர் பசும்பாலில் கலந்து குடிக்கும்போது ஆஸ்மா சரியாகும். மணத்தக்காளி கீரையை அடிக்கடி சமைச்சு சாப்பிடும்போது வாய்ப்புண் குணமாகும். சீத்தாப்பழ விதையை வெயிலில் காய வச்சு பொடிச்சு தேங்காய் எண்ணெயில் கலந்து தலைக்கு தடவி வர பேன் பொடுகு தொல்லை போயிடும். தொண்டை கட்டிகிட்டு இருந்தால் மணத்தக்காளி கீரையை கொதிக்கும் தண்ணியில் போட்டு காய்ச்சி அதை நம்ம வடிகட்டி குடித்தோம்னா தொண்டைக்கட்டு நீங்கும். பசும்பாலில் ஆப்பிள் ஜூஸ் கலந்து தேன் கலந்து சாப்பிடும்போது நல்ல தூக்கம் வரும். நொச்சி இலையை கொதிக்கும் நீரில் போட்டு ஆவி பிடிச்சாலும் நல்ல தூக்கம் வரும். சோற்று கற்றாயில் உள்ளே இருக்கிற அந்த பகுதியை எடுத்து வழுக்கை உள்ள பகுதியில் நல்லா தேய்ச்சிக்கிட்டே வந்தோம்னா அந்த இடத்துல சீக்கிரம் முடி வளரும். அக்ரோட் தினமும் சாப்பிட தாய்ப்பால் சுரக்கும். இளம் வேப்பிலையை எடுத்து நல்லா அரைச்சி அதை நல்லெண்ணெயில் குழச்சி இரவு படுக்க போகும் முன் காலில் பூசி வரும்போது பித்த வெடிப்பெல்லாம் குணமடையும். தினமும் இரவில் பாலில் தேன் கலந்து சாப்பிட்டு ரெண்டு வாழைப்பழம் நாலு பேரிச்சப்பழம் சாப்பிட்டு வந்தால் நாற்பது நாட்களில் உடல் எடை கூடும். செம்பருத்தி பூவின் சாறு எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் சம அளவு கலந்து நீர் வற்றும் வர நல்லா காய்ச்சணும். காய்ச்சி ஆறியதும் தலையில் தேய்க்கும்போது முடி கொட்டுவது நிற்கும். சின்ன வெங்காயத்தை நறுக்கி தேமலின் மேல் தடவிட்டே வந்தோன்னா தேமல் நாளடைவில் மறைஞ்சிடும்.
முருங்கை இலைகளை நல்லா இடித்து தண்ணீர் கலக்காமல் சாறு எடுத்துக்கணும். ஒரு சிட்டிகை உப்பு கலந்து குடித்தா வாயு சம்பந்தமான கோளாறுகள் எல்லாம் போயிடும். கருவுற்ற பெண்கள் அடிக்கடி முள்ளங்கி, முருங்கைக்கீரை, நெல்லிக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து கை கால் பாதம் இதெல்லாம் வீங்காது, சிறுநீர் நல்லா பிரியும். விளாம்பழத்தில் சிறு தேன் விட்டு பிசைஞ்சு தினம் ஒரு வேளை சாப்பிட்டு வந்தாங்கன்னா நினைவாற்றல் வளரும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.